ஆடி மாதம்னாலுமே கூழ் தான்.
ஆமா.
அதனால் எதுக்காக நம்ம முன்னோர்கள் வந்து இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா, ஆடி மாதம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய வெயில் காலத்தை நம்ம எதிர்கொண்டு மழைக்காலம் தொடங்கக்கூடிய ஒரு மாதம்.
ம்.
உடனே நம்ம உடம்பு வந்து ஒரு குளிரை நோக்கி போகும்போது நம்ம உடல் ரீதியான பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்வோம். எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம உடம்புல இருக்காது.
ம்.
ஆகவே இந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்த்தல் அப்படின்னும் போது அந்த கூழை நாம் சாப்பிடும்போது நம்ம உடல் குளிர்ச்சியாகும். அந்த ஒரு பெரிய ஹீட்லேருந்து நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ச்சி அடைந்து வருகின்ற மழை காலத்தில் அந்த மழையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்கும்.
ம். ம்.
ஆகவே தான் நம் முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்த்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஆகவே மெய்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்து இத்தனை நன்மைகளை வந்து இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. ஆகவே நம்ம இந்த மாதத்தில் வந்து கூழ் வார்த்து நம்ம மற்றவங்களுக்கு விநியோகம் செய்கிறதும் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி நம்ம அதை வாங்கி சாப்பிட்றதும் நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும்.